பிடிக்குமா? ஆ, என் வந்தா என்ன வாங்கி கொடுப்ப?
இது.
கிளே வாங்கி கொடுப்பியா? விளையாடுவியா? நீ பார்த்துப்பியா? சத்யப்பா வந்தா பார்த்துப்பியா? என்னென்னலாம் பண்ணுவேன்?
ஏலக்க சித்தி கேட்குறாள் சொல்லு.
ஸ்கூலுக்கு யார் கூட்டிட்டு போகணும்?
சத்யாப்பா.
சத்யாப்பா தான் ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போகணுமா?
ஆமா.
ஆ, இப்ப சத்யாப்பா வர சொல்லலாமா? ஆ, வர சொல்லலாமா? நான் வர சொல்றேன்.
சரி, சத்யப்பா பா சொல்லு.
சத்யாப்பா பா.
ಇಲ್ಲಿ பார்த்து சொல்லு, ஃபோன் பார்த்து சொல்லு. சத்யப்பா வீடியோ பார்க்கத்தாமடா. ನಮ್ಮ ವಿಡಿಯೋ ಎಲ್ಲ ಯಾರು ನೋಡ್ತಾರೆ ಅಲ್ವಾ, ನಮ್ಮ ಅಪ್ಪ ಫಸ್ಟ್ ನೋಡೇಕದು ಇಲ್ಲ, உண்மை தானே?
கொண்டா.
என்ன பண்ணுறீங்க?
மேகி சாப்பிட்றோம்.
என்ன சாப்பிட்றீங்க?
மேகி. பாரு, புழு மாதிரி சாப்பிடுவோம்.
சித்தி விட்டுறலாமா?
வாய் மூடு.
ஆ? மெல்லிய ஆ குஞ்சு.
மூடு.
கொண்டா. சித்தி மேகி ஊட்டி பாப்பா குட்டி சாப்பிட்றா. நல்லா இருக்கா குஞ்சு? சூப்பரா. நீ தின்னுவே
நான் சாப்பிட்டேன். ஆ.
குஞ்சா? ஆ? ஏன் கையில் அந்த இங்கே பாருங்க, அரிசி எடுத்து என்னென்ன பண்ணிட்டு இருக்கா பார்த்தீங்களா? ஐயோ, என்னடா பண்ணுற? அரிசியில் அச்சு வைக்கிறான் மத்திசா. ம். ஆடா. ஓ, விழுந்துச்சு. மெல்லியா.